இந்த ஸ்கூலுக்கு இனிமேல் நீ தான் நிர்வாகி, இதை நீ தான் நடத்தணும் அப்படின்னு சொல்லி வேலுவோட அப்பா சொன்னது சக்திக்கு பயங்கரமாக ஷாக்கு. என்னது இந்த ஸ்கூல் நிர்வாகம் பண்ணுறது நானா அப்படின்னு. நீ சக்தி என்ன நினச்சி கட்டினியோ வேலு, ஆனால் இப்போ தான் ஒரு பொறுப்பான வேலையை வந்து நான் வாத்தியார் பொண்ணுக்கு கொடுத்துருக்கேன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேலுக்கிட்ட வந்து சொல்கிறாரு வேலுவோட அப்பா. அப்போ வந்து வேலு வந்து சரிங்கப்பா, நீங்கள் எது செஞ்சாலும் நல்லது தான் அப்படின்னதும், நம்ம வீட்டுக்கு படித்ததுக்கு தகுந்த மாதிரி சக்தியை நீ கூட்டு வந்தாலும் இப்போ தான் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வேலை நான் கொடுத்துருக்குறேன் அப்படின்னு சொல்லி வேலுவோட அப்பா சொல்கிறாரு. சக்திக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் இவ்வளோ இதாக நம்மளுக்கு செய்கிறாங்களே அப்படின்னு சக்தி ஷாக்கில் பார்த்துட்ருக்குறாங்க. நம்ம வீட்டுக்கு வந்த சக்தியை இப்போ தான் ஒரு பொறுப்பான வேலை கொடுத்து அவளுக்குன்னு ஒரு கௌரவமாக ஒரு இடத்த கொடுத்துருக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு வேலுவோட அப்பா. இதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷத்தோடு இருக்கிறாங்க சக்தி. இப்படி தாங்க ப்ரொமோ போட்டிருக்கிறாங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சர்ப்ரைஸாக ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் ஒரு ஸ்கூலையே நிர்வாகம் பண்ணுற அளவுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாரு வேலுவோட அப்பா.